ஒவ்வொரு மாநிலத்திற்கும் செல்லும் தமிழக அமைச்சர்கள் குழு களத்தில் இறங்கிய ஸ்டாலின். தொகுதி மறுவரையால் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. இதனால் தமிழகத்தில் தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைய வாய்ப்புள்ளது. இது குறித்து விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டு பிற மாநில முதலமைச்சர்களுக்கு அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் தொகுதி மறுவரையால் பாதிக்கப்படும் நிலை உருவாக்கியுள்ளதாக தமிழக அரசு அச்சம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஏற்கனவே உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் எட்டு தொகுதிகள் குறையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரம் பீகார், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் கூடுதல் தொகுதி ஒதுக்கப்படும் என்று தெரிய வருகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மறுவரையறை செய்யப்பட்டு இருப்பதாகவும் மத்திய அரசு வட்டாரங்கள் கூறுகிறது. இதனால் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்துதான் கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி தமிழக அரசு சார்பாக ஐம்பத்தெட்டு அரசியல் கட்சிகள் பங்கேற்ற அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி தொகுதி மறுவரையால் பாதிக்கப்படும் மாநிலங்களை ஒன்றிணைந்து ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை அமைப்பது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொகுதி மறுவரையால் பாதிக்கப்படும் ஏழு மாநிலங்கள் சேர்ந்த முதலமைச்சர்கள் அங்குள்ள அரசியல் கட்சி தலைவர்களுக்கு tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடிதம் ஒன்று எழுதியிருந்தார். முதல் கூட்டம் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இது தொடர்ச்சியாக tamilnadu அமைச்சர்கள் கொண்ட குழு அந்த ஏழு மாநிலங்களுக்கு நேரடியாக சென்று அங்குள்ள முதலமைச்சர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளை சந்தித்து இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு கடிதம் வழங்கியுள்ளனர். இதன் முதல் கட்டமாக odissa சென்ற தொழில்துறை அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் ஆகியோர் முன்னாள் முதலமைச்சர் naveen patnaik சந்தித்து அழைப்பு விடுத்தனர். இந்த அழைப்பை ஏற்ற naveen patnayak கூட்டத்தில் கலந்து கொள்வதாகவும் உறுதியளித்தார். இதையடுத்து வருகிற பனிரெண்டாம் தேதி வனத்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா கர்நாடகாவும், பதிமூன்றாம் தேதி நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் என் ஆர் இளங்கோ தெலுங்கானா மாநிலத்திற்கும் செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.